வணக்கம். அனைவருமே வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்ற ஆசைதான் இருக்கும். வாழ்க்கையில் ஏதாவது ஒரு விஷயத்தை நோக்கிய பயணத்தில் வெற்றி கிடைக்க வேண்டும் என்றால் அதற்கு இறைவனின் அருள் கட்டாயம் நமக்கு தேவை. அவர்களின் அருளின்றி நம்மால் எதையுமே சாதிக்க முடியாது. அந்த வகையில் ராவணன் சிவபெருமானிடம் உபதேசமாக பெற்ற இந்த பரிகாரத்தை செய்து வருபவர்களுக்கு தோல்வியே கிடைக்காத வரம் கிடைக்கும் என்பது ஐதீகம். அப்படியான பரிகாரம் என்ன, நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றி இந்த தொகுப்பில் நாம் பார்ப்போம். அந்த காலத்தில் அதிகமாக செம்பு பாத்திரம்தான் பயன்படுத்தி கொண்டிருந்தார்கள். இப்போது நவீன யுகத்தில் நாம் செம்பின் முக்கியத்துவம் ஓரளவுக்கு அனைவரும் புரிந்து கொண்டுதான் வருகின்றார்கள். ஆனால் புராண காலத்திலேயே தோன்றிய செம்பின் மகிமை இன்னும் நாம் உணர்ந்து கொள்ளவில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். பல வரங்களை சிவபெருமானை நோக்கி தவமிருந்து எளிதாக வாங்கிய ராவணன் தவத்தில் சிறந்தவனாக திகழ்கின்றார். அத்தகையவர் சிவபெருமானிடம் உபதேசமாக வாங்கிய ஒரு தகவலைத்தான் நாம் பரிகாரமாக செய்ய இருக்கின்றோம். இந்த பரிகாரம் செய்பவர்களுக்கு நீண்ட நாட்களாக இருக்கும் துன்பங்களும் தடைகளும் விலகிவிடும். கங்கையில் குளித்தால் பாவங்கள் போகும், துன்பங்கள் நீங்கும், புண்ணியம் பெருகும் என்பது ஐதீகம். இது அனைவருக்குமே தெரிந்திருக்கும். அந்த வகையில் கங்கையின் புனிதத்தை சாதாரண செம்பிலேயே நாம் பெற்றுவிட முடியும். தினமும் எவர் ஒருவர் செம்பு பாத்திரத்தில் குளித்து வருகின்றார்களோ அவர்களுக்கு எந்த ஒரு தோல்வியும் வருவதில்லையாம். செம்பில் குளிப்பது என்பது கங்கையில் குளிப்பதற்கு ஒப்பானது என்று கூறியுள்ளார். கங்கையில் நீராடினால் எப்படி நம்முடைய பாவங்கள் நீங்கி விடுகின்றதோ அதே போலதான் செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து குளிப்பவர்களுக்கு பாவ விமோச்சனம் பெறுகின்றது என்று சிவபெருமான் ராவனுக்கு உபதேசித்துள்ளார். எனவே தினமும் செம்பு பாத்திரங்களில் தண்ணீர் வைத்து குளித்தால் உடலும் குளிர்ச்சி அடையும். அறிவியல் ரீதியாக நாம் பார்த்தாலும் செம்பு பாத்திரத்தில் குளிப்பவர்களுக்கு அற்புதமான பலன்கள் கிடைப்பதுண்டு. எனவே செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து குடிப்பவர்களுக்கும் உடலில் இருக்கும் பல்வேறு நோய்கள் நீங்க பெறுகின்றன. செம்பில் இருக்கும் வேதிய பொருள் நீரை தூய்மை அடைய செய்து சத்துக்கள் நமக்கு நேரடியாக கொடுக்கின்றது. செம்பில் குடிக்கும் தண்ணீரும் குளிக்கும் தண்ணீரும் நம்மை ஆரோக்கியமாகவும் வெற்றி நோக்கிய பயணத்தில் சாதனைகள் புரியவும் துணை புரிகின்றன. எனவே இந்த எளிய பரிகாரத்தை அனைவரும் முயற்சி செய்து பாருங்கள். இது மிகவும் எளிய பரிகாரம்தான். இந்த பதிவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றோம்.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்கள் தெரிந்து கொள்ள Siththarkal Manthiram YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.